வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சமையல் குறிப்பில் பார்க்க போகிறது ஹெல்த்தி நட்ஸ் ட்ரிங்க்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஹெல்த்தி ட்ரிங்க். இது இது வந்து கொஞ்சம் ஒரு ஒரு கிளாஸ் குடித்தாலே நல்லா நல்லா அந்த ஹோல் டே நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறது பார்க்கலாம். பிஸ்தா பிஸ்தா பருப்பு, வால்நட், பூசணி விதை, பம்கின் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கடைகளில் கிடைக்கும், வாங்கி வச்சுக்கலாம். பாதாம், ட்ரை கிரேப்ஸ், கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இது தவிர டேட்ஸ் டேட்ஸ் எடுத்து வச்சுருக்குறோம். இது வந்து அத்திப்பழம், இங்கிலீஷில் வந்து ஃபிக்ஸுன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஆர்கானிக் சன்ட்ரைட் ஃபிக்ஸ் தான். இது எல்லாத்துலேயுமே ஒரு மூணு பேருக்கு பண்ணணுன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறுன்னு கணக்கு பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு எடுத்து ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஹோல் நைட் சோக் பண்ணி வச்சிடணும். இப்போ இந்த எல்லா நட்ஸையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஹோல் நைட் சோக் பண்ணி வச்சுருக்குறோம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கணும். இப்போ இந்த ஊற வச்ச நட்ஸ் எல்லாமே மிக்சியில் போட்டிருக்கோம். இதை அப்படியே அரைச்சிட வேண்டியது. இப்போது இந்த ஹெல்த் ட்ரிங்க்கு நம்ம ஊற வச்ச ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். இதோட நன்மைகள் கொஞ்சம் பார்த்துடலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். பாதாம் வந்து அவ்வளோ நல்லதுங்கிறாங்க, அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து முந்திரி பருப்பில் இருக்கிற அந்த பித்தம் இது வந்து இருக்காது. தினமுமே சாப்பிட்லாம், நல்லா ஊற வச்சு எடுத்து சாப்பிட்லாம். இதில் வந்து மூளை சிறுநீரகத்தை பாதுகாக்கிற ஒரு பாஸ்பரஸ் உப்பு வந்து கால்சியத்தோட ரெண்டு மடங்கு இருக்குதான். ரத்த சோகை குணப்படுத்துகிற இரும்பு சத்து தாராளமாக இருக்குது. ஸோ பெண்கள், வளரும் குழந்தைகள் எல்லாருமே எடுத்துக்கலாம். கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கு வந்து ஃபோலிக் ஆசிட் வந்து போதுமான அளவு கிடைக்கிது இதில். ஸோ இந்த ஃபோலிக் ஆசிடுங்கிறது நல்லாவே கிடைக்கும். அதனால் இதில் இதை சேர்த்துருக்கோம். இந்த உணவு வந்து மற்ற உணவுகளும் இதில் இதை சாப்பிட்றதுனால சுலபமாக ஜீரணம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது வந்து காய்ந்த கருப்பு திராட்சை. கிஸ்மிஸ் பழங்கிறது வந்து ப்ரௌன் கலராக இருக்கும். இது வந்து உலர் திராட்சை கருப்பு கலரில் இருக்கும். இதில் இதுலேயும் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இதுவுமே ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். அதுலேயும் நார்ச்சத்து நிறைய இருக்குது. நார்ச்சத்துங்கிறது உடலுக்கு அவ்வளோ நல்லது. வெயிட் போடாது, அதே சமயம் ஹெல்த்தியாக இருக்கும். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தை வந்து தடுக்குது. அதனால் குடலில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் வந்து ஜாஸ்தி ஆகுது. இந்த வாய்வு தொந்தரவு தொந்தரவு நெஞ்செரிச்சல், வயிற்று புண்ணு இதெல்லாம் இது வந்து சரி பண்ணுது. இன்னும் சொல்லப்போனால் அந்த புற்று தொற்று இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த அதெல்லாம் அந்த அபாயத்தையும் இது வந்து குறைக்குதுன்னு சொல்கிறாங்க.
அடுத்தது பிஸ்தா, இதுவும் சேர்த்துருக்குறோம். இதுவும் நல்லா மூளை நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறது உதவி செய்யும். நீரிழிவு கொஞ்சம் தடுக்கப்படும், இதய நோய் தவிர்க்கலாம். நமக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து இது நல்லா ஹெல்ப் பண்ணும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அது தவிர நம்ம சரும அழகு, ஸ்கின் நல்ல ஸ்கின் கேர், கூந்தல் நல்ல வளர்ச்சியெல்லாம் அடையும். இது அவ்வளோ நல்லது இது. அடுத்தது பார்க்கலாம். வால்நட் வந்து உடல் கொழுப்பை வந்து ரொம்ப சீக்கிரம் கரைச்சி இதய நோய்களை தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு ரொம்ப முக்கியமானது இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இல்லையா? இதய தசைகளை வந்து நல்லா வலுவூட்டுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முடி உதிர்வு இருக்குது, ஆண்களுக்கு வழுக்கை விழுது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். நல்ல ஆரோக்கியமான கூந்தல் வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் மூளைக்கு போகிற செல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த வால்நட் பார்த்தீங்கனாலே வந்து அந்த மூளையோட வடிவத்தில் தான் இருக்கும், மனித மூளையை போல். அந்த முதுமை மறதி, அப்புறம் ஞாபக மறதி, முக்கியமாக பார்த்தீங்கன்னா மனத்தளர்ச்சி, அதை வந்து தவிர்க்கிறதுக்கு இது ரொம்ப உதவும். அதே மாதிரி நம்ம ஸ்கின் இருக்கு இல்லையா, ஸ்கின்ல வந்து எப்போவுமே அது ஒரு ஈரப்பதம் கொடுத்துட்ருக்கோம். அது அவ்வளோ நல்லது. இது வால்நட் சாப்பிட்றதுனால ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பூசணி விதை, நாங்களாம் சின்னவங்களாக இருக்கிறப்போ வீட்டில் இருக்கிற வயசான பாட்டிங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சக்கரை பூசணிக்காய் ந நறுக்கி சமைச்ச உடனே இந்த விதைகளை எடுத்து அது மேலே அந்த அடுப்பு சாம்பலை கலந்து, அப்போ தான் அதில் இருக்கிற அந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை போகும். அதை உரித்து எங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த கொஞ்சோண்டு இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய அது வந்து ஒரு விருந்து மாதிரி. இப்போ வந்து கடையிலே இந்த மாதிரி கிடைக்கிது. நீங்கள் இதை எப்படி சா இது இதில் இருக்கிற பலன்களை வந்து நான் சொல்கிறேன். மெயினாக வந்து நீரிழிவு நோய்களுக்கு இது பாது நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவி செய்யுது. இதய ஆரோக்கியம் மேம்படுத்துறதுக்கும் இது உதவி செய்யுது. மெக்னீசியம், துத்தநாகம் அதெல்லாம் இதில் இப்போ இருக்குது. அது தவிர வைட்டமின்ஸ் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கலோரி ஜாஸ்தி, அதனால் அளவோடு சாப்பிட்ணும். கல்லீரல் அப்புறம் சிறுநீர் பை இதுக்கெல்லாம் வந்து அந்த ஹெல்த்துக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது பேரீச்சம்பழம். பேரீச்சம்பழம் இன்றைக்கி எல்லாருமே சாப்பிட்றாங்க. பேரீச்சம்பழத்தை வந்து விதையுடன் உள்ளது வாங்குறாங்க, விதை இல்லாதது. பேரீச்சம்பழம் ஜூஸாகவே கூட கிடைக்கிது, சிரப்பாகவே கிடைக்கிது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. முக்கியமாக கான்ஸ்டிபேஷன் வராது. அப்புறம் இது இதய ஆரோக்கியம் அதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹார்ட்டுக்கு அவ்வளோ நல்லது. நல்ல கொலஸ்ட்ராலை வந்து ஒரு கட்டுப்படுத்தி வைக்கிது. முக்கியமாக எலும்புகள் எலும்புகள் ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ நல்லது. மெயினாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாருக்கும் இருக்கிற ப்ராப்ளம் வந்து ப்ளட் ப்ரெஷர், அதை வந்து இது கட்டுப்படுத்துது. எல்லாருக்குமே இது வந்து யாராக இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் வளரும் குழந்தைகள் எல்லாருக்குமே இது சேர்க்கலாம். அடுத்தது நம்ம இந்த ஹெல்த் ட்ரிங்கில் சேர்த்துருக்கிறது வந்து அத்திப்பழம். அத்திப்பழம் வந்து இப்போ கடைகளில் உலர்ந்த அத்திப்பழம் நான் நான் தாராளமாக கிடைக்கிது சூப்பர் மார்க்கெட்ஸில். இது வந்து கலோரி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும்.
டயட் கண்ட்ரோலில் இருக்கிறவங்களுக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணும். சர்க்கரை அளவு, ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு வந்து கட்டுப்படுத்துது. இது சர்க்கரைங்கிறது நம்ம கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது இல்லையா? ஸோ எல்லாருக்குமே வளரும் குழந்தைகளுக்கும் இது கொடுக்கலாம். ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லா உதவுது இது. இந்த எல்லா விதைகளையும் எடுத்து, உலர்ந்த பழங்கள் எடுத்து ஹோல் நைட் ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். இது அப்படியே நம்ம வந்து அப்படியே அந்த அரைச்சது மாதிரி ச குடிச்சிடலாம். ஏன்னா பழங்களில் இயற்கையாக இருக்கிற இனிப்பே போதும் இதுக்கு. அது தவிர எக்ஸ்ட்ராவெல்லாம் சுகர் சேர்க்க வேண்டிய தேவை இருக்காது. பிடிக்கும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றி சேர்த்து சாப்பிட்லாம். இருந்தாலும் இது நல்லா திக்காகவே இருக்கும். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். அதில் நம்ம சோக் பண்ணுறப்போ ஊற்றி வச்ச அந்த தண்ணியே போதும். அதோடு சேர்த்து அரைச்சாலே போதும். இது செய்து பாருங்கள். வளரும் குழந்தைகளுக்கு இதில் இந்த மாதிரி அரைச்சி கொடுங்க. இது எல்லாமே போடலைனாலும் என்னென்ன உலர் பழங்கள் நட்ஸ் கிடைக்குதோ அதை ஊற வச்சு அரைச்சி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.